வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப அருமையாக இருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் இன்றைக்கி போலி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். டேஸ்டான sweet poli நம்ம வீட்டிலே எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோவுள்ள போகிறதுக்கு முன்னாடி KINGS Tamizha சேனலை subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா KINGS Tamizha சேனலில் போயிட்டு subscribe பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ரெகுலர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். முதல்ல ஒரு பாத்திரத்தில் நான் ரெண்டு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். இதில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, ஒரு ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் ஆகிக்கிட்டே இருக்கட்டும். இதுக்கு ஒரு முக்கால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நான் பிசைஞ்சிக்க போகிறேன். நம்ம எப்பயும் சப்பாத்தி மாவு பிசைவோம் இல்லையா, அதை விட கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ராவே சேர்த்து கொஞ்சம் லூஸாகவே பிசைஞ்சுக்கலாம். தண்ணி அதிகமாக சேர்த்துட்டிங்களாலும் மாவு சேர்த்து நீங்கள் மேட்ச் பண்ணிக்கோங்க. ஆனால் சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் கன்சிஸ்டன்சி வந்து ஜாஸ்தியாக இருக்கணும். தண்ணி கொஞ்சம் அதிகமாக சேர்த்து பிசைஞ்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும் நம்ம போலி. பாருங்கள், நான் எப்படி பிசைஞ்சிருக்கேன்னு உங்களுக்கே தெரியும். சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் லேசான பதத்துக்கு நம்ம பிசைஞ்சிருக்கோம், கொஞ்சம் தண்ணி அதிகமாக விட்டு. இப்போ நம்ம போலிக்கு மாவு பிசைஞ்சாச்சு. இதை வந்து ஒரு மூடி போட்டு நம்ம குறைஞ்சது ஒரு மணி நேரம் கிட்ட ஊற வச்சிடலாம். அதுக்கப்புறமா நான் என்ன பண்ணுறேன்னா, பூரணம் ரெடி பண்ணுறதுக்கு கடலைப்பருப்பை வந்து ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். இதை குக்கரில் போட்டு நான் வேக வச்சிடுறேன். நல்லா பூ மாதிரி வெந்து வர வரைக்கும் நீங்கள் விட்டாலும் ஓகே தான். நான் பெரிய குக்கரில் கொஞ்சமாக பருப்பு வச்சேன், அதனால் பருப்பெல்லாம் வெந்துருச்சு. எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நான் வந்து ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கிறேன். நான் வந்து வெல்லத்தை வந்து தனியாக நொறுக்கி அதில் சேர்த்துருக்கேன். நீங்கள் பாகு எடுத்து அதில் கூட கடலைப்பருப்பு அரைச்சி சேர்த்துக்கலாம். நமக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இந்த கடலைப்பருப்பையும் வெல்லத்தையும் சேர்த்து அரைச்சதை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்ச நேரம் ஹீட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தண்ணியாக வரும், நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஏன்னா நம்ம வெல்லம் சேர்த்துருக்கனால அது வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கும், அது பயப்பட தேவையில்லை. இந்த மாதிரி கெட்டியாக வர வரைக்கும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருந்தீங்கன்னா பூரணம் வந்து நமக்கு ரெடி ஆயிரும். நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இப்போ நான் தேங்காய் வந்து கொஞ்சம் துருவி வச்சுருக்கேன்.
இதில் வந்து நம்ம அந்த தேங்காய் துருவலை வந்து சேர்த்துக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்கும். இது கடிக்கும்போது சூப்பராக இருக்கும் தேங்காய் துருவல். தேவையான பூரணம் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இந்த பூரணத்தை தான் நம்ம வந்து மாவுக்குள்ளே வச்சு ஸ்டஃப் பண்ண போகிறோம். இந்த sweet poli வந்து நம்ம வீட்டிலே செய்யலாம், எளிமையான முறையில் செய்யலாம். நமக்கு பூரணமும் ரெடி ஆயிடுச்சு. மாவும் ஒரு ஒன் ஹவர் கிட்ட ஊற விட்டாச்சு. மாவை எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. நல்லா சாஃப்டாக இருக்குது மாவு. இப்போ இதில் ஒரு உருண்டையை எடுத்துட்டு சப்பாத்தி மாவு இப்போ உருண்டை பிடிப்போம் இல்லையா, அந்த மாதிரி பிடிச்சிட்டு இலையில வச்சுட்டு லைட்டாக தட்டிட்டு நடுவில் நம்ம அந்த பூரணத்தை லைட்டாக தட்டிட்டு நடுவில் கொஞ்சம் பூரணத்தை உருண்டை பிடிச்சி இதில் வச்சுக்கலாம்.
நோ சாக்கு எடுத்துடா.
இப்போ இதை பாருங்கள், கையில் எடுத்துட்டு அப்படியே மேலே உள்ள மாவெல்லாம் ஒன்றா சேர்த்துட்டு அடி மாவு வந்து கொஞ்சம் வரும், அதை வந்து திருகி பிச்சு எடுத்துருங்க.
பிளாஸ்டிக்ல பிளாஸ்டிக்ல.
இல்லாட்டினா மாவு ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி நமக்கு தெரியும். இப்போ லைட்டாக எண்ணெய் விட்டுட்டு இதை வந்து ப்ரெஸ் பண்ணி அப்படியே விரித்து விரித்து விட்டிங்கன்னா எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணி கொஞ்சம் லேயரை வந்து அதிகப்படுத்திக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணி எடுத்து விட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம கல்லில் போட்டு எடுத்துடலாம். தோசைக்கல்லில் இலையோட அப்படியே நம்ம தோசைக்கல்லில் போட்டுடலாம். போட்டுட்டு அடியில் நல்லா ஹீட்டானதுக்கப்புறம் அடியில் ஓரளவு வந்ததுக்கப்புறம் இந்த இலையை எடுத்தோம்னா அதுவே வந்துடும். இப்போ இதை நாம் திருப்பி போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான போலி ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நான் எல்லா போலியும் செஞ்சு போட்டு எடுத்துக்க போகிறேன். இனிமேல் வீட்லேயும் நம்மளும் வீட்டிலே sweet poli தே ஸ்வீட் அண்டு theengai poli செஞ்சு நம்மளே சாப்பிட்லாம். நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு வீட்டில் செஞ்சு கொடுங்க. நம்ம வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.